வணக்கம் குழந்தைங்களே, இன்னைக்கு தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்றதை கற்றுக்கலாமா? வாங்க. உயிர் எழுத்துக்கள் 12. அவை அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஒ, ஓ, ஔ. மெய்யெழுத்துக்கள் 18. அவை இக், இங், இச், இங், it, இன், இத், இன், இப், இம், இ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன். உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் சேரும்போது உயிர்மெய் எழுத்துக்களாக மாறும். காக்கா, கிக்கி, குக்கு, கெக்கே, கை, கொக்கோ, கௌ. ங, ங, ஙி, ஞி, ஙு, ஙு, ஞெ, ஞெ, ஞை, ஙோ, ஙோ, ஙௌ. ச, ச, சி, சி, சு, சு, சே, சே, சை, சோ, சோ, சௌ. ஞ, ஞ, ஞி, ஞி, ஞு, ஞு, ஞெ, ஞெ, ஞை, ஙோ, ஙோ, ஙௌ. ட, ட, D, D, to, to, டே, டே, டை, டோ, டோ, டௌ. ந, ந, நி, நி, நு, நு, நே, நே, நை, நோ, நோ, now. த, த, தி, தி, து, து, தே, தே, தை, தோ, தோ, தௌ. ந, ந, நி, நி, நு, நு, நே, நே, நை, நோ, நோ, now. ப, ப, பி, பி, பு, பு, பெ, பெ, பை, பொ, பொ, பௌ. ம, ம, மி, மி, மு, மு, மெ, மெ, my, மோ, மோ, மௌ. ய, ய, யி, யி, யு, யு, ஏ, ஏ, எய், யோ, யோ, யௌ. ர, ர, ரி, ரி, ரு, ரு, ரே, ரே, ரை, ரோ, ரோ, ரௌ. ல, ல, லி, லி, லு, லு, லே, லே, லை, லோ, லோ, லௌ. வ, வ, வி, வி, வு, வு, வே, வே, வை, வோ, வோ, வௌ. ழ, ழ, ழி, ழி, ழு, ழு, லே, லே, ழை, லோ, லோ, லௌ. ள, ள, லி, லி, லு, லு, லே, லே, லை, லோ, லோ, லௌ. ர, ர, ரி, ரி, ரு, ரு, ரே, ரே, ரை, ரோ, ரோ, ரௌ. ந, ந, நி, நி, நு, நு, நே, நே, நை, நோ, நோ, now. ஆயுத எழுத்து 1 அக். உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, உயிர்மெய் எழுத்துக்கள் 216, ஆயுத எழுத்து 1, மொத்தம் 247. வடமொழி எழுத்துக்கள் 5. ஷ, ச, ஜ, ஹ, க்ஷ. ஷ, ஷ, ஷி, ஷி, ஷு, ஷு, ஷே, ஷே, ஷை, ஷோ, ஷோ, ஷௌ, இஷ். ச, ச, சி, சி, சு, சு, சே, சே, சை, சோ, சோ, is.
ஜ ஜ ஜி ஜி ஜு ஜு ஜே ஜே ஜை ஜோ ஜோ ஜௌ. இஜ். ஹ ஹ he he who who hey hey high ஹோ ஹோ ஹௌ. ஹ. க்ஷ க்ஷ ஷி க்ஷி ஷு ஷு ஷே ஷே ஷை ஷோ ஷோ ஷௌ. இஷ்.